ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் காலை டிஃபன் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் recipe என்னென்னு பார்க்கலாம். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருக்கீங்க என்ன டிஃபன் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் recipe என்ன. இன்றைக்கி வந்து காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அண்டு சுரக்காய் குழம்பு தான் இன்றைக்கி வந்து காலை டிஃபன். சுரக்காய் குழம்பும் சப்பாத்திக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஜாமும் வச்சுருக்கேன். இது என்ன ஜாமுன்னு பார்த்தீங்கன்னா பழனி பஞ்சாமிர்தம் தான் நான் வச்சுருக்கேன். டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்தால் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே சுரக்காய் குழம்போட சாதம் வச்சு கொடுத்துருக்குறேன். ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் கட் பண்ணி கொடுத்துருக்குறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பனங்கிழங்கு வந்து தான் ஸ்நாக்ஸாக நான் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கிழங்கு தான் உரித்து கொடுத்துருக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி என்னோடய காலை டிஃபன் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் recipe. யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த ஜாமுன் சப்பாத்தி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குது.
Okay friends, bye.